நீரின்றி அமையாது உலகு என்கிறார் திருவள்ளுவர். குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் விவசாயத்திற்கும் தொழிலுக்கும் என நீரின்றி எதுவும் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை. மூதாதையர் கண்ட நதிகளும் அதன் நீரோட்டமும் இன்றில்லை. ஆறுகள் ஓடிய வழித்தடத்தில் எல்லாம் லாரிகள் ஓடும் காட்சியை காணும் தலைமுறைதான் உள்ளது. பஞ்சபூதங்களில் முக்கியமானதாக திகழும் நீரின் அருமை உணராதவர்கள் யாரும் இருக்க முடியாது. நீரின் முக்கியத்துவத்தை அனைவரும் உணர்ந்திடும் வகையில் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி உலக தண்ணீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. சேலம் மாவட்டம் ஏற்காடு அடிவாரத்தில் அமைந்துள்ள கொண்டப்ப நாயக்கன்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவியர் நூதன முறையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பள்ளி வளாகத்தில் சுமார் ஐம்பது அடி நீளத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களும் வரையப்பட்டு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாணவர் என்ற நிலையில் அனைத்து மாவட்டங்களின் சிறப்புகள், நீர்வள ஆதாரங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் குறித்து மாணவர்கள் பேசினர். இளைய தலைமுறையினருக்கு நீர் ஆதாரங்கள் குறித்த தகவலை தெரிவிக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டதாக கூறுகிறார் ஆசிரியர் அஞ்சனா.
எங்கள் பள்ளியில் உள்ள மாணவர்கள் அனைவரையும் எங்கள் மாவட்டத்தின் வரைபடத்தை வரைந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக மாணவர்களை நிற்க வைத்து அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நீர்நிலைகளை பற்றியும் அதை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதை பற்றியும் நீரை சிக்கனமாக எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் மாணவர்களுக்கு அறிவுறுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
மழலை மொழியில் மாவட்ட வாரியாக முக்கிய நீராதாரங்களை மாணவ மாணவியர் கூறிய காட்சி அனைவரையும் ஈர்க்கும் வகையில் அமைந்திருந்தது.
மயிலாடுதுறை மாவட்டத்தின் தென்னை, மரக்கொடி, எண்ணெய் புகழ்பெற்றது. கொள்ளிடம் ஆற்றின் மயிலாடுதுறையின் முக்கிய நீர் ஆதாரமாகும்.
ராஜலிங்கம் நீர்வீழ்ச்சி, முதலை பண்ணை, இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் இங்கு உள்ளது. இந்நகரத்தில் மூன்று ஆறுகள் ஓடுகின்றன. நொய்யல் ஆறு, நல்லாறு, கௌசிகா நதி.
காவிரி ஆறு தருமபுரி மாவட்டத்தின் நீராதாரமாக உள்ளது. ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி தருமபுரி மாவட்டத்திற்கு கூடுதல் சிறப்பு.
இருக்கும் நீரை பாதுகாப்பதும் அழிந்து போன நீராதாரங்களை மீட்டெடுப்பதும் அனைவரின் கடமை என்பதை உணர்த்திடும் வகையில் இந்த குழந்தைகளின் முயற்சி அமைந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.